வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் பாரிஸ் ஸ்வேதா பேசுகிறேன். வணக்கம் உங்கள் ஷீலாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீடியோ பார்த்துருப்பீங்க. வி- நிறைய பேர் வந்து வீடியோ கீழே வந்து அவங்களுக்கு என்னாச்சு, ஏன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, என்ன ரீசன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த டைமில் வந்து அவங்க வீடியோவில் பதில் சொல்கிற நிலைமையிலும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். அவங்க சடனாக ஒரு வயிறு வலி வந்துருச்சு, அதனால தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஆஹ் இப்போ என்னன்னா அவங்களுக்கு நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க. மோஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால நாலு மாதம் அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன வெயிட் இருக்கணுமோ அந்த வெயிட் அவங்களுக்கு இல்லாதனாலையும் தண்ணி வந்து அதிகமாக தண்ணி குடிக்காதனால மட்டும்தான் இந்த வலி அப்படின்றனால சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்களால அந்த வலியை தாங்க முடியாமல் நாங்கள் மிட் டைமில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணிக்கு எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கையும் புரியல காலும் புரியல. சரின்னு சொல்லிட்டு அவங்க வலியும் தாங்க மாட்டேங்கிறாங்க, ஆட்டோவும் கிடைக்கல. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உட்காந்து பேசுகிறேன் அப்படின்ற அளவுக்கு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் ஆகுது உங்களுக்கு? இப்போ பெயின் ஏதாவது இருக்கா?
இப்போ பரவாயில்ல, வலி எதுவும் இல்லை. ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஆனால் ஆள் ரொம்ப சுருண்டுட்டாங்க, அதை நான் நிச்சயமாக இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் அவங்க வலியை வந்து என்னால் வாங்கிக்க முடியல. ஆனால் அவங்களோட உணர்ச்சி என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த டைமில். எங்களுக்கு ரெண்டு பேர் தான் இருக்கோம் வீட்டுக்குள்ளே. அவங்க மயக்கம் போட்டு விழுகுறாங்க, தலை சுற்றுதுங்கிறாங்க. எனக்கு என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் இந்த வீட்டுக்கு இப்போ தான் புதுசாக கூடி வந்திருக்கோம். எங்களுக்கு அக்கம் பக்கம் எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. இவங்களை சடனாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்படின்னும் போது இவங்க எப்படியோ ஹாஸ்பிட்டலுக்கு டூ வீலரில் கூட உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு டூ வீலர்லாம் இவங்களால உட்காரவும் முடியல. இவங்களை அதுக்கப்புறமா டாக்ஸி புக் பண்ணி அந்த டைமில் இவங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு ஓகேவா? நீங்கள் தண்ணியெல்லாம் குடிக்கிறீங்களா?
இப்போ பரவாயில்லைங்க. தண்ணி நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
மோஷன் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டைமாவது போகணுமாம்மா.
ஆமாம்.
மோஷன் எனக்கு சின்ன வயசுலேருந்து ப்ராப்ளம் இருக்குது.
ம் ம் ம்
மோஷன் கரெக்டாக போகாது. தண்ணி நிறைய குடிக்கணும். நாலு மாதம் போது மோஷன் போகிறதுக்கு இடம் இருக்கணும், இடம் பாப்பாவுக்கும் இடம் வேணும், அப்புறம் ரெண்டும் அடைச்சிருச்சுன்னா இதாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
நல்லா சாப்பிட சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கேங்க. இதுதான் ப்ராப்ளம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரெடி ஆகிடும். தண்ணி நிறைய குடிக்கணும், சாப்பிடணும், ஹெல்த்தாக இருக்க சொல்லியிருக்காங்க.
எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்து உன் குழந்தை பரலோகம் போயிடும் அப்படின்னு சொல்லி கருப்பு தமிழ்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தேன். எனக்கு அதெல்லாம் பார்த்தோன்னே இரிட்டேட் ஆயிருச்சு, என்னடா இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது. ஏன்னா அந்த குழந்தை அவங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சுன்றது எனக்கு சத்தியமாக தெரியல. சரி ஓகே, இப்போ நீங்கள் ஹெல்த் ரீதியாக மன ரீதியாக தைரியமாக இருக்கீங்கல்ல?
ம் நல்லா இருக்கேங்க.
ஆ.
மேரிமா வந்து ஒரு வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதை இப்போ தான் நானும் பார்த்தேன். அதை பார்த்துட்டும் கூட நிறைய பேர் வந்து தண்ணி நிறைய குடிங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்திருந்தாங்க. ரொம்பவும் எனக்கு உடம்பு முடியல. ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருந்தப்போ அந்த வீடியோ எடுத்ததும் கூட எனக்கு தெரியாது. அந்தளவுக்கு ரொம்ப எனக்கு உடம்பு முடியல. அந்த வீடியோஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ தான் நான் பார்த்தேன். கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க நிறைய பேர் வந்து, அந்த அக்காவுக்கு என்னாச்சு, ஒன்றும் ஆகாது, நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், நீங்கள் நல்லபடியாக ரெடி ஆகி வரணும், பாப்பா நல்லா இருக்கா, பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சொல்கிறவங்க சொல்லிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நான் சீக்கிரமாக ரெடியாகி வந்துட்டேன். எனக்கு ஒன்றும் ஆகாது. நான் அவங்க நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க, தண்ணி நிறைய குடிங்க, சாப்பிடுங்க, நீங்கள் ஹெல்த் நல்லா இருந்தால் பாப்பாவுக்கும் நல்லாயிருக்கும், தண்ணி நிறைய குடிங்க, அப்போ தான் பாப்பாவுக்கு தண்ணி கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக நான் குடிக்கிறேங்க. என்னோடய ஹெல்த்தை நான் பார்த்துக்கிறேன்.
இதுக்கப்புறமே வந்து நீங்கள் இங்கேயே இருந்துருங்க. ஏன்னா நானுமே அதான் பிளான் பண்ணியிருக்கேன். உங்களை இங்கேயே இருந்துட்டு கொஞ்ச நாள் டெலிவரி வரைக்கும் கூட இங்கே இருக்கட்டும் இவங்க. ஏன்னா ஆடு மேய்க்கிறாங்க, மேரிமாக்கு டைம் இல்லை, அவங்களே அவங்கள பார்த்துக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு அந்த வீட்டில் அந்த வசதியும் இல்லை. அதனால் நீங்கள் இங்கேயே இருங்க. இங்கேயே இருந்து உங்கள் ஹெல்த்தெல்லாம் பார்த்துக்கோங்க. பாப்பா நல்லபடியாக பிறக்கட்டும். ஒரு லிமிட்டுக்கு ஒரு நல்லா க்ரோ ஆனதுக்கப்புறம் நீங்கள் போவீங்களாம்மா, சரியா? மேரிமா வந்து அங்கே என்ன சமைச்சு வச்சாலும் அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையான்னு அவங்க கூட அவங்களால பார்த்துக்க முடியல. ஏன்னா அவங்களையும் குறை சொல்ல முடியாது, அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆடு தான் சாப்பாடு. என்னமோ அந்த ஆட்டையும் பார்க்கணும் இவங்களையும் பார்க்கணும் போது அவங்கள மெயின்டைன் பண்ண முடியல. இதுதான் விஷயம். நீங்கள் எதையும் பற்றி கவலைப்படாதீங்க ஷீலா. நான் அப்போ சொன்னது தான் இப்பயும் சொல்கிறேன். நீங்கள் இங்கே எப்படினாலும் இருந்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஆக்கி சாப்பிடுங்க. உங்களுக்காக நான் என்ன தண்ணி கேட்குறீங்களோ அந்த பியூரிஃபை தண்ணியிலேருந்து எல்லாமே உங்களுக்காக நான் பண்ணித்தரேன். ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு மூணு லிட்டர் தண்ணியாவது குடிச்சிட்டு, மினிமம் சொல்கிறேன், மூணு லிட்டர் தண்ணியாவது குடிங்க. நல்லா வாக்கிங் போங்க, மாடியில் இடம் இருக்குது, நல்லா சாப்பிடுங்க, வேலை வேலைக்கு மாத்திரை போடுங்க. இதை தவிர நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். வேறு ஏன் உங்களை நீங்கள் உங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க? தண்ணி குடிச்சிருந்தா இந்த ஹாஸ்பிட்டல் போகிற வேலையே இருந்திருக்காதுல்ல.
தண்ணி குடிக்கவே தோண மாட்டேங்குது, தண்ணியே குடிக்கிறதில்ல.
அது நார்மலாக இருக்கிறது வேறங்க. இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்காக இல்லாட்டி அந்த குழந்தைக்காக நீங்கள் தண்ணி குடிச்சு தானே ஆகணும்.